ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய குரூப் 2 சிலபஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, குரூப் 4 சிலபஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் எதிர்ச்சொல். ஓகேவா? ஒரு சொல் கொடுத்துருப்பாங்க, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்பாங்க. இப்போ நாம் இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024 நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்கப்பட்ட அந்த எதிர்ச்சொல் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய தமிழ் தகுதி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வச்சுட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து 100 கொஷின் இருக்கும். ஓகேவா? அந்த 100 கொஷினில் இருந்து 2024 என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் நடந்துச்சோ அதோடைய மொத்த எதிர்ச்சொல்லையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரே இடத்துல தொகுத்திருக்கோம். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஊக்கம் என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. அடுத்து பாருங்க, எளிது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அரிது. எளிது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அரிது. அடுத்து பாருங்க, காடுருவாக்கி என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா காடழித்து. காடை உருவாக்கி அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன? காடை அழித்து. அடுத்து பாருங்க, தொன்மை. தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல், தொன்மை அப்படின்னா பழமை. அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா புதுமை. அடுத்து பாருங்க, எளிது. எளிது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அரிது. இது நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. ஒரு சில எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க. அதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளிது. எளிது அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அரிது. அடுத்து பாருங்க, காய் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கனி. ஓகேவா? காய் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கனி. அடுத்து பாருங்க, அணுகு. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா விலகு. ஓகேவா? அணுகு அப்படின்னா சேர் அப்படின்றது பொருள். அப்போ அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா விலகு. அடுத்து பாருங்க, நீக்குதல். ஓகேவா? நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சேர்த்தல். நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? சேர்த்தல். அடுத்து பாருங்க, படுகர். ஓகேவா? படுகர் அப்படின்னா அது என்ன பொருளை குறிக்கும் அப்படின்னா பள்ளம். ஓகேவா? அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மேடு. படுகர் அப்படின்னா பள்ளம் அப்படின்றத குறிக்கும். அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மேடு. அடுத்து பாருங்க, ஊக்கம். இந்த ஊக்கமும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அந்த அரிது, எளிது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கம், இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடியது. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. ஊக்கம் அப்படின்னா இந்த சுறுசுறுப்பா இருக்கிறது, அதுதான் வந்து ஊக்கம் சொல்லுவோம். அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. அடுத்து பாருங்க, பொறுத்துகை கொடுத்துருக்காங்க பாரு. அணுகு. அணுகு அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும், விலகு. ஓகேவா? ஐயம் அப்படின்னா தெளிவு, அதோடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. உண்மை அப்படின்னா பொய்மை. ஓகேவா? அடுத்து பாருங்க, நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல் அப்படின்னு என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தல். நீக்குதல் அப்படின்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சேர்த்தல். அடுத்து பாருங்க, ஊக்கம். நிறைய இடத்துல இந்த ஊக்கம் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு.
அடுத்து பாருங்க, இளமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல். இளமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா முதுமை. அடுத்து பாருங்க, ஈதல். ஈதல் என்ற எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஏற்றல். ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஏற்றல். இரவலர். இரவலர் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா புரவலர். இரவலர் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா புரவலர். சோம்பல். சோம்பல் என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு. இதே இடத்துல என்ன கூட கொடுக்கலாம், ஊக்கம் கூட கொடுக்கலாம். ஓகேவா? சோம்பல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு. உதித்த. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. உதித்த அப்படின்னா தோன்றது. ஓகேவா? அதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. அடுத்து பாருங்க, அணுகு. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா விலகு. ஐயம்னா தெளிவு. ஓகேவா? ஊக்கம் அதோடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வு. ஓகேவா? இதுல இவற்றில் எது தவறான இணை எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்குறாங்க. இரவு பகல். ஓகேவா? இது ரெண்டும் ஆப்போசிட். தன்மை வெம்மை. தன்மை அப்படின்னா அது குளிர்ச்சியை குறிக்கும், வெம்மை அப்படின்னா அது வெப்பத்தை குறிக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. விருப்பு அதுக்கு ஆப்போசிட் வந்து வெறுப்பு. அகலாது. ஓகேவா? இங்க அணுகாது அப்படின்னு வரும். ஓகேவா? இங்க வந்து போகாதுன்னு இருக்கு. அப்ப இதுதான் தவறு. அடுத்து பாருங்க, அருகுற என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தொலைவில். ஓகேவா? அருகுற அப்படின்னா அருகில். இதுல நீங்க எதிர்ச்சொல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதோடைய பொருள் பக்கத்துல மேக்சிமம் அந்த ஏ ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அந்த எதிர்ச்சொல் அப்படியே பார்த்தீங்கன்னா, இப்போ அருகுற அப்படின்னா அருகில் அப்படின்றது. இப்போ அதோடைய பொருள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, அதோடைய பொருள் கூட கொடுத்துருப்பாங்க. அருகுற என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தொலைவில். ஓகேவா? அடுத்து பாருங்க, சாந்தம். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கோபம். சாந்தம்னா அமைதியா, அதை அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க ஆப்ஷன் ஏவுல. சாந்தம் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் என்ன? கோபம். பீடு. பீடு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் இங்க பாருங்க, பீடுனா சிறப்பு தானே, அதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா இழிவு. அதனுடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா இழிவு. அடுத்து பாருங்க, சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுமி. சிறுவன் அப்படின்ற எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய சொல் எது அப்படின்னா சிறுமி. தோழி, இதோட எதிர்பாலினம் என்னன்னு கேட்குறாங்க, தோழன். தோழி என்பதனுடைய எதிர்பாலினம் என்ன அப்படின்னா தோழன். எதிர்ச்சொல்லை கண்டறி. மேலவர் அப்படின்னா மேலானவர் அப்படின்றது பொருள். ஓகேவா? ஆனால் அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழவர். அடுத்து பாருங்க, மலர்தல். மலர்தல் அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கூம்புதல். மலர்தலோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கூம்புதல். நுண்மை. நுண்மை இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பருமை. நுண்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பருமை.
வாழிய, வாழிய அப்படின்னா வாழ்க அப்படின்றது அதோடைய பொருள். ஓகேவா? அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஒழிக. அடுத்து பாருங்க, நொய்மை. நொய்மை என்பதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா திண்மை. நொய்மை என்பதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா திண்மை. நன்மை, இதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீமை. நன்மை இதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா தீமை. இங்க பாருங்க, கீழ்காணும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லைன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, உயர் நெடுங்குன்றம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து குன்று. அறநெறி அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து தீநெறி. இனிய அப்படின்னா இன்னாத. ஓகேவா? இனிய அப்படின்னா இனிமையான சொல், இன்னா சொல் அப்படின்னா ஒரு தீமையான சொல். அப்போ இதுவும் வந்து கரெக்டு. இங்க பாருங்க, சுரம் பாலை, அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறு. அடுத்து பாருங்க, எது எதிர்ச்சொல் இல்லைன்னு கேட்குறாங்க. இப்போ அகத்திரட்டு அப்படின்னா அதோடைய ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா புறத்திரட்டு. அகம் புறம். ஓகேவா? இதுதான் எதிர் எதிராக இருக்கிறது. அகச்சான்று அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து புறச்சான்று. ஓகேவா? ஏற்புரை, ஏற்புரை அப்படின்னா ஏற்கிறது. அப்போ மறுப்புரை, அதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா மறுப்புரை. அப்போ அதுவும் கரெக்டு. அப்போ கடைக்கொட்க கடைசியில். ஓகேவா? கடைகோடி கடைசியில். அப்போ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வருது. அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் இல்லை. அடுத்து பாருங்க, கீழ்காணும் சொற்களில் எதிர்ச்சொல் இல்லை, எது எதிர்ச்சொல் இல்லைன்னு கேட்குறாங்க. செய்யத்தக்க, செய்யத்தக்க அப்படின்னா செய்யக்கூடியது, செய்யாமை அப்படின்னா செய்ய வேணான்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ செய்யத்தக்க அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து செய்யாமை. பற்றுக, பற்றுக அப்படின்னா உன்னை பிடிச்சிக்கிறதுன்னு அர்த்தம். ஓகேவா? பற்று விடல் அப்படின்னா அதை கை விடுறது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ பற்றுக இதோட எதிர்ச்சொல் வந்து பற்று விடல். ஓகேவா? இயங்கா, இயங்கா அப்படின்னா அது ஓய்வு நிலையில இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஓய்வு அப்படின்றது பொருள். அப்போ அதோடைய ஆப்போசிட் என்ன? இயங்குதல். ஓகேவா? அப்போ பாருங்க, தலையாயது அப்படின்னா அது முதன்மையானது தான் பொருளை குறிக்கும். அப்போ இதுதான் தவறு. அடுத்து கீழ்காண்டும் சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. தலைப்பட்டன, தலைப்பட்டன அதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தடைப்பட்டன. பயிலுதல் அப்படின்னா பயிற்றுவித்தல். ஏற்புரை அப்படின்னா மறுப்புரை. ஓகேவா? அப்போ தலைப்பட்டன அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தடைப்பட்டன. தலைப்பட்டனா இயங்கிறது, அதோடைய எதிர்ச்சொல் வந்து தடைப்பட்டன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயிலுதல். ஓகேவா? பயிலுதல் அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் வந்து பயிற்றுதல். ஏற்புரை அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் வந்து மறுப்புரை. அப்போ இங்கே பாருங்க, பாஷை அறிவுடையோர் சாதுரியமாக பேசுவோர். அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறானது, இது எதிர்ச்சொல் கிடையாது.
அடுத்து பாருங்க, கீழ்கண்ட சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லை? ஓகேவா? என் பொருள், என் பொருள் அதோடைய ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா நுண்பொருள். ஓகேவா? கடை கொட்க அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் வந்து இடை கொட்க. ஓகேவா? கடை கொட்க அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் வந்து இடை கொட்க. முகநக அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் அகம்நக. முகநக அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் வந்து அகநக. ஊரு, ஊருனாவே அது துன்பத்தை தான் குறிக்கும். அப்போ இதுதான் எதிர்ச்சொல் என்ன இல்லை. ஓகேவா? மீதி எல்லாமே எதிர்ச்சொல். அடுத்து பாருங்க, கீழே குறிப்பிட்டுள்ள பாடலில் உள்ள சொற்களுக்கு எது சரியான எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த பாடல்ல எது வந்து பார்த்தீங்கன்னா சரியான எதிர்ச்சொல்? ஆழி. ஆழி அப்படின்னா விரும்பின். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான எதிர்ச்சொல். ஆழியினுடைய அந்த சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா விரும்பின். அடுத்து பாருங்க, பற்றுக பற்றட்டான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. நம்ம ஏற்கனவே இது பார்த்துருப்போம். பற்றுக அப்படின்னா ஒன்றை பற்றி கொள்றது, அதாவது பிடிச்சிக்கிறதுன்னு அர்த்தம். பற்று விடல் அப்படின்னா கை விடல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ ஒன்று இறுக பிடிக்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன? கை விடுறது. அப்போ பற்றுக அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் வந்து பற்று விடல். அடுத்தது பாருங்க, கீழ்காணும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லைன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ நன்மை அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் தீமைன்னு தெரியும். தன்னோடு அப்படின்னா அதுக்கு எதிரானது வந்து பிறரோடு. ஓகேவா? இன்புறல் அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து துன்புறல். கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம். இது வந்து ஒன்றா இருக்குது. ஓகேவா? அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறு. மீதி எல்லாமே எதிர் எதிர் சொற்கள். நன்மை, தீமை, தன்னோடு, பிறரோடு, இன்புறல், துன்புறல். அடுத்து பாருங்க, முடுக்கினான் என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் நிறுத்தினான். முடுக்கினான் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த கம்பராமாயணத்துல இருக்கும். ஓகேவா? விரைந்து செல்றதை வந்து சொல்லும். ஓகேவா? முடுக்கினான் அப்படின்னா விரைந்து செல்றது அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? செலுத்தினான், முடுக்கினான் அப்படின்னா செலுத்தினான் அப்படின்றது பொருள். ஆனா அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நிறுத்தினான். கீழ்கண்ட பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, நல்லார் அப்படின்னா அதுக்கு தீயார். இப்போ என்ன அப்படின்னா எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றதான். நல்லார் அப்படின்னா அதுக்கு தீயார். உபகாரம் அப்படின்னா உபத்திரவம். உபகாரம் செய்யறது அப்படின்னா உங்களுக்கு நன்மை செய்யுது. உபத்திரவம் அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் செய்யறது. ஓகேவா? நல்லவங்க, தீயவங்க, அப்போ இது எல்லாமே எதிர்ச்சொல். ஈரம் அப்படின்னா காய்ந்த அப்படின்றது இருக்குல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. ஓகேவா? காணுமே அப்படின்னா காணாது, பார்க்கிறது, பார்க்காம இருக்கிறது, அதாவது இல்லை இருக்கு அப்படின்றது தான் இதோடைய பொருள்.
எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஓகேவா? தன்மை, தன்மைனா குளிர்ச்சி, வெம்மைனா வெப்பம், வெம்மைனா வெப்பம். ஓகேவா? தன்மைனா குளிர்ச்சி, அதோட எதிர்ச்சொல் என்ன? வெம்மை, வெப்பம். அடுத்தது பாருங்க, பொருத்தம் இல்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடி அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ தேய்ந்து, தேய்ந்து அப்படின்னா அதோடைய ஆப்போசிட் எதிர்ச்சொல் என்ன? வளர்ந்து. குழப்பம். ஓகேவா? ஐயம்னாவும் குழப்பம் தான் பொருள். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவு அப்படின்றது எதிர்ச்சொல். நண்பர், நண்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகைவர். அப்போ செருணர் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் என்ன? பகைவர். ஓகேவா? கரத்தல் அப்படின்னா மறைத்தல். இது அப்படியே நேரடியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, இடும்பை அப்படின்னா அதோடைய எதிர்ச்சொல் என்ன? துன்பம். எப்பவுமே ஏவுல இருக்கிறது அதோடைய பொருளாக இருக்கும். மேக்சிமம் நீங்கள் அந்த எதிர்ச்சொல்லை பார்த்தீங்கன்னா ஏவுல இருக்கிறது அதோடைய பொருளாகவே கொடுத்துருக்காங்க. இடும்பை அப்படின்னா துன்பம், அதோடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா இன்பம். அடுத்து பாருங்க, பருந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. கீழ்காணும் சொற்கள்ல எதிர்ச்சொல். பரிந்து அப்படின்னா விரும்பி. ஓகேவா? அதோடைய ஆப்போசிட் சொல் என்ன அப்படின்னா வெறுத்து, வெறுத்து. அடுத்து பாருங்க, அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே இவ்வடியில் அல் என்பது, அல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. ஓகேவா? அல் அப்படின்னா இரவு, அதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பகல். ஓகேவா? காலை, அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மாலை. காலையோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா மாலை. ஓகேவா? அல் அப்படின்னா இரவு, இரவோட எதிர்ச்சொல் வந்து பகல். இன்னா சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். இன்னா சொல் அப்படின்னா தீமையான சொல்லுங்க. அப்போ இன்சொல் அப்படின்னா இனிய சொல். ஓகேவா? அப்போ இன்னா சொல் அப்படின்னா ஒரு தீமையான சொல், அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா இனிமையான சொல். நீண்ட வாழ்நிலம் புடைத்து கிடந்துடல் நிமிர்ந்து, இதில் நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா குனிந்து. ஓகேவா? நிமிர்ந்து அப்படின்னா உயர்ந்து அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா குனிந்து. அடுத்து பாருங்க, கேண்மை. கேண்மை அப்படின்னா அது நட்பை குறிக்கும். அப்போ அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, பகை. அடுத்தது அரும்புதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா மெலிதல். அரும்புதல் என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மெலிதல். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. சேவல் என்பதன் எதிர்ப்பால் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சேவலுக்கு எதிர்ப்பால் பெயர் வந்து கோழி. ஓகேவா? சேவலுடைய எதிர்ப்பால் பெயர் என்ன? கோழி. அடுத்தது மிசை அப்படின்னா அதோடைய பொருள் வந்து மேல். அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழே.
அடுத்து பாருங்க, ஒப்புரவு. ஒப்புரவு அப்படின்னா உதவுதல். ஓகேவா? ஒப்புரவு அப்படின்னா உதவுதல். அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா உதவாமை. இன்சொல். இன்சொல் அப்படின்னா இனிய சொல். ஓகேவா? அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா வன்சொல். வன்சொல் அப்படின்னா கடுமையான சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ அது எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா வன்சொல். அடுத்து பாருங்க, நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கு. இதில் நயமில என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நன்மை. நயமில அப்படின்னா வஞ்சகம், அப்படி இல்லைன்னா தீமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்மை. மிசை அப்படின்னா மேல் அப்படின்றது தெரியும். அதோடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கீழ். இங்க பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல் தருக. கலைச்செல்வி கட்டுரை எழுதிலாள் அப்படின்றது தான் அந்த தொடருக்கான சரியான எதிர்ச்சொல். ஓகேவா? கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். ஓகேவா? அது உடன்பட்டு வர்றது. அப்படியே எழுதிலாள், அதுக்கு ஆப்போசிட் எழுத மாட்டா அப்படின்றது கலைச்செல்வி கட்டுரை எழுதிலாள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. அனித்து. அனித்து அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னா அருகில்ங்க. அனித்து என்பதன் பொருள் என்ன? அருகில். அப்போ அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தொலைவில். பாருங்க, அனித்து இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தொலைவில். இடர். இடர் அப்படின்னா என்ன பொருள்? துன்பம். இடர்னா துன்பம் என்பது பொருள். அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இன்பம். அழுக்காறு உடையான். அழுக்காறு உடையான் இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பொறாமை அற்றவன். அழுக்காறு உடையான் அப்படின்னா பொறாமை உடையவன் அப்படின்றதுதான் பொருள். ஓகேவா? அழுக்காறு உடையவன் அப்படின்னா பொறாமை உடையவன். அப்போ அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பொறாமை அற்றவன். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை. ஓகேவா? முல்லைப்பாட்டு 10ஆம் வகுப்புல இருக்கும். இதுல நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம் அப்படின்றது அதோடைய பொருள். நனந்தலை உலகம் இருக்குல்ல, அதோடைய பொருள் என்ன அப்படின்னா அகன்ற உலகம். அப்போ அதோடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சிறிய உலகம். அடுத்து பாருங்க, புனையினும் புல்லென்னும் நட்பு. இதில் புல் அப்படின்னா கீழான. புல் அப்படின்னா கீழான. இது வந்து திருக்குறள்ல வரக்கூடியது. அதோடைய பொருள் என்ன அப்படின்னா மேலான. எடுப்பு. எடுப்போட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா முடித்தல். ஓகேவா? எடுப்பு அப்படின்னா ஆரம்பம், தொடங்குறது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா முடித்தல். அடுத்து பாருங்க, துவ்வா. துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் யாது அப்படின்னா பறித்தல். ஓகேவா? துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பறித்தல்.
எடுப்பு, எடுப்போடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா முடித்தல். ஓகேவா? எடுப்பு அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்ன? முடித்தல். அடுத்து பாருங்க, துவா என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பறித்தல். அடுத்தது ஒருத்தார், ஒருத்தார் என்பதனுடைய எதிர்ச்சொல் வந்து பொறுத்தவர். ஓகேவா? ஒருத்தார் அப்படின்றவருடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பொறுத்தவர். மேதை, மேதை என்பதனுடைய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பேதை. ஓகேவா? பேதைனா அறிவில்லாதவர், மேதைனா அறிவுடையோர் அப்படின்ற பொருள்ல இங்க எதிர்ச்சொல் பார்க்கணும். அப்போ மேதை அப்படின்னா அறிவுடையோர், பேதை அப்படின்னா அறிவில்லாதோர். செங்கோல், செங்கோல் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கொடுங்கோல். ஓகேவா? செங்கோல் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கொடுங்கோல். ஒருத்தார், ஒருத்தார் அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? பொறுத்தவர். ஓகே, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த 2024 நடந்த எல்லா எக்ஸாம்ஸோடைய அந்த எதிர்ச்சொல் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்த்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்திருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த எதிர்ச்சொல்ல அதனுடைய அந்த ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அதனுடைய பொருளை வந்து ஏவுலேயே வச்சுருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது இதில்.